நாம் எப்பொழுதுமே மகிழ்ச்சியை கொண்டாடவும், சோகத்தை தவிர்க்கவும், தனிமையிலிருந்து விடுபடவும் ஏதாவது பானங்கள் குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கலாம். அது டீ, காஃபி இல்லை கூல்ட்ரிங்க்ஸ், ஹாட் ட்ரிங்க்ஸ் எதுவாக இருக்கலாம். நமக்கு தெரியும் அதில் எவ்வளவு சைடு எஃபெக்ட் இருக்கிறது, பக்க விளைவுகள் இருக்கிறது. அதை பற்றி விவாதிக்க வரலை. நாம் இப்போ அந்த பக்க விளைவுகளே இல்லாமல் நம் தனிமையை போக்க, உற்சாகத்தை கொண்டு வர, ஊக்கத்தை நிறைத்து கொள்ள மிக முக்கியமாக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் சான்றோர்கள் கொடுத்த வாக்கு. கரடுமுரடான இந்த வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு வலி, வேதனை, சிரமம் இல்லாமல் நாம் இலக்கை சென்றடைய ராஜ பாதையை வகுத்து கொடுத்திருப்பதுதான் சான்றோர் வாக்கு. அது ஆட்டோவில் பார்த்துருக்கலாம், நீங்கள் ஆலயங்களில் பார்த்துருக்கலாம். சில நேரத்தில் சில வாக்கியங்கள் நம்முடைய எல்லா சோகத்தையும் வருத்தத்தையும் கவலையும் பயத்தையும் போக்கக்கூடியதாக இருக்கலாம். அப்படிப்பட்ட அந்த சான்றோர் வாக்கில் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது மாதேஸ்வரி ஜகதாம்பா சரஸ்வதி அவர்களுடைய அமுத வாக்கினைத்தான். அவர்கள் பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தினுடைய முதல் தலைமை பொறுப்பில் இருந்தவர்கள். அவர்கள் மம்மா என்று அன்போடு அழைக்கப்படுபவர்கள். இன்று அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய மகா வாக்கியம் அல்லது வாக்கு என்னவெனில், ஓம் என்பதன் பொருள், ஓம் என்ற பொருள் பாரதத்தில் மிக ஆழமான வேரூன்றிய சொல், மிக மிக பழமையான சொல், எல்லா வேதங்களிலும் சாஸ்திரங்களிலும் நிரம்பி கிடக்கக்கூடிய ஒரு சொல். இப்பொழுதும் நாம் இறைவனின் தெய்வங்களின் திருநாமத்தை உச்சரிக்கும் பொழுது அந்த ஓம் என்ற வார்த்தையை சேர்த்தே கூறுகிறோம். அந்த ஓம் என்ற வார்த்தைக்கான பொருள் என்ன? அதை பக்கம் பக்கமாக, புத்தகம் புத்தகமாக நிறைய விளக்கங்கள் நம்முடைய முன்னோர்கள் கொடுத்திருந்தாலும் பரமாத்மா இறைவன் மிக தெளிவாக எளிமையாக சுருங்க புரிய வைக்கின்றார். குழந்தைகளே, ஓம் என்பதற்கான அர்த்தம் நான் ஆத்மா. ஓம் சாந்தி என்பதற்கான அர்த்தம் ஆத்மாவாகிய எனது சுய தர்மம் அமைதி. நான் அமைதி சொரூபமானவர், நான் அமைதி சொரூபமான ஆத்மா. இதைத்தான் அந்த வார்த்தை புரிய வைக்கிறது. இறைவனை சந்திப்பதற்கு மிக முக்கியமான ஒரு சொல் ஓம் என்று சாஸ்திரங்களில் வர்ணிக்கப்படுகிறது. உண்மைதான், இறைவனை நாம் புத்தி மூலமாக தொடர்பு கொள்ள வேண்டும், உள்ளத்தால் இணைந்திருக்க வேண்டும் என்றால் முதலில் இந்த உடல் நினைவுகளிலிருந்து விடுபட்டு நான் உடலல்ல, இந்த உடலை இயக்கும் ஒரு ஆற்றல், ஒரு சக்தி. அந்த ஆற்றல் சக்தியை குறிக்கும் வார்த்தையே ஓம் என்பதாகும். நாம் நமது சுய சொரூபத்தில் சொந்த வடிவத்தில் இருக்கும் பொழுதே இறைவனின் தொடர்பை பெற முடியும். இந்த உடல் என்பது சிறிது காலத்தில் மறையக்கூடிய ஒன்று. இந்த உடலில் இருக்கக்கூடிய உயிர் ஆற்றல் அழிவற்றது, நிரந்தரமானது. நான் உடலல்ல உயிர் ஆற்றல் என்று உணர்ந்திருப்பதே ஆன்மீகத்தின் முதல் படி, முக்கியப்படி, நம்முடைய இறுதி இலக்கும் கூட. அந்த ஓம் என்பதன் பொருளை புரிந்து வாழ்வில் கடைபிடிப்போம். ஓம் ஓம் என உச்சரிப்பது எவ்வளவு ஆற்றலையும் சக்தியையும் தரக்கூடியதோ அதே போல அதை பொருள் உணர்ந்து வாழ்வில் கடைபிடிக்கும் பொழுது இன்னும் பல மடங்கு வாழ்வில் செழுமையை, வளத்தை, ஆனந்தத்தை, ஆரோக்கியத்தை அடையலாம். நல்லது, நன்றி.